ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த அருமையான நாளிலும் உங்களோடு இணைந்து தியானிக்கும்படி கர்த்தர் தந்த ஒரு அருமையான ஒரு வசனம் நீதிமொழிகள் 18வது அதிகாரம் 10வது வசனம். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். அருமையானவர்களே, இந்த வசனம் கிறிஸ்தவ வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு இடத்தை பிடித்திருக்கிறது. கர்த்தரின் நாமம் பலத்த துருகம். இதை ஒரு 4 நிலைகளில் பிரிக்க விரும்புகிறேன். ஒன்று, கர்த்தரின் நாமம். அதை குறித்து நம்ம சிந்திக்கும் பொழுது கர்த்தருடைய நாமத்தை குறித்து சங்கீதம் 111:9 அவருடைய நாமம் பரிசுத்தமும் பயங்கரமுமானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாமம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து தான் கர்த்தருடைய நாமம். இயேசு என்பது தான் அவருடைய நாமம். அப்படி தான் ஒரு தேவ தூதன் மூலமாக ஆண்டவர் யோசேப்புக்கு மரியாள் இடத்துல சொல்லியிருந்தாங்க, அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. ஆகவே அவருடைய நாமம் பரிசுத்தமும் பயங்கரமுமானது. அது மாத்திரம் இல்லை, இந்த இயேசுவின் நாமத்தை குறித்து பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 2வது அதிகாரம் 10, 11, 2 வசனங்களை வாசித்தா அந்த நாமத்துக்கு இருக்கக்கூடிய மகிமை, அந்த வல்லமையை நம்ம புரிந்து கொள்ளலாம். பாருங்களேன், நான் வாசிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால் எல்லாம் முடங்கும்படிக்கு வேதம் சொல்லுது, பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தரென்று நாவுகள் எல்லாம் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். கடவுள் பிதாவாகிய தேவன் இந்த இயேசு என்கிற நாமத்தை பத்திரமா வச்சிருக்கிறார், விசேஷமாக வச்சிருக்கிறார். எதற்காக? தம்முடைய வார்த்தையை மாமிசமாக்கி தம்முடைய குமாரன் என்கிற அந்தஸ்தை கொடுத்து அவருக்கு இந்த விசேஷித்த நாமத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வைத்திருந்தார். அதை அவர் கொடுத்தார். இந்த நாமத்தை குறித்து வேதத்தில் இன்னொரு இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், தேவதூதர்களுடைய நாமங்களை காட்டிலும் விசேஷமான அந்த பெரிய நாமத்தை தேவன் அவருக்கு தந்தார்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இயேசுங்கிற நாமத்தை நம்ம சரியாக விளங்கி கொண்டால் தான் நீங்கள் அந்த நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாக இருப்பானா, எதற்குள் ஓடி சுகமாக இருக்க போகிறாங்கிறது சரியாக புரியும். இன்னொரு வசனத்தை கூட நான் சொல்ல விரும்புகிறேன். உபாகமம் 5:11 பழைய ஏற்பாட்டில், உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. வீணிலே வழங்கக்கூடாது, இது ஒரு கட்டளையாய் சொல்லப்பட்டிருக்கிறது.
அப்படி வழங்கினால் கர்த்தர் தம்முடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறவனை தண்டியாமல் விடார். ஏன் அவ்வளவு அதில் ஒரு பர்டிகுலராக இருக்கிறார் அப்படின்னு சொன்னால், the greatness of the name Jesus. இன்றைக்கு நம்ம கேஷுவலாக அந்த நேமை நம்ம பயன்படுத்துகிறோம். அதான் வீணிலே வழங்குறது. ஒரு முறை ஒரு வீட்டுக்கு நான் போயிருந்தேன். ஒரு ஊழியக்காரர் தான் அது வீடு. அப்போது அவர்கிட்ட வேலை செய்யக்கூடிய ஒரு தம்பியை பார்த்து சொல்கிறாரு, ஏய், இயேசுவின் நாமத்தில் உனக்கு நான் சொல்கிறேன், போய் ஒரு கப்பு தண்ணி எடுத்துகிட்டு வா குடிக்கிறதுக்கு. அப்போது இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், இந்த இடத்துல நாம் அதை அப்படி வழங்க வேண்டிய அவசியம் இல்லை. தண்ணீர் எடுத்துகிட்டு வான்னு சொன்னால் அவன் எடுத்துகிட்டு வரப்போகிறான். இது மாதிரி அனாவசியமாக பயன்படுத்துவது. சில நேரங்களில் பயமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக இயேசு இயேசு இயேசுன்னு சிலர் சொல்கிறாங்க, அதனால் பயம் போகிறதுன்னு நினைக்கிறாங்க. That is very good, but at the same time சும்மா எதுக்கெடுத்தாலும் ஒரு ஃபில்லப் வேர்ட்ஸும்பாங்க, அங்கங்கே அந்த வார்த்தைகளை போட்டு ஃபில்லப் பண்ணுறது, இந்த கேஷுவலாக வரும் சிலருக்கு. அது மாதிரி இயேசு என்கிற நாமத்தில் என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. இதில் ரகசியம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். தெய்வ பயத்தோடு இயேசு என்கிற நாமத்தை நம்ம பயன்படுத்தலைனாலே அது வீணில் வழங்கினதாக தான் அர்த்தம். கேஷுவலாலாம் பயன்படுத்த முடியாது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எடுத்துக்கங்களேன், அவர் பேர் என்னன்னு நமக்கு தெரியும். அதுக்காக நம்ம தமிழ் சிஎம் பேசுகிறாங்க, சிஎம் வர்றாரு போகிறாரு, இப்படி தான் நம்ம சொல்லுவோம் ஒழிய அவர் பேரை நம்ம என்ன செய்ய மாட்டோம், சொல்ல மாட்டோம். அப்போது அதில் ஒரு ரெவரன்ஸ் இருக்குது, பயம் இருக்கிறது. பயம்னா நடுங்கிறது, பயந்து நடுங்கிறது இல்லை, ஒரு மதிப்பு, ஒரு மரியாதை. அதுதான். அதை விட தெய்வீகமானது இயேசுவின் நாமம். அது வானத்திலையும் பூமியிலையும் பூமிக்கு கீழான உலகத்திலையும் அதை பேரை கேட்டாலே நடுங்குகிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு புஸ்தகத்தில் நான் வாசித்தேன், பாதாள லோகத்தில் பிசாசின் தலைமையில் ஒரு பெரிய கூட்டம் கூடிச்சான். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது விளங்குறதுக்காக நான் சொல்கிறேன். அப்போது பிசாசுகளின் தலைவன் லூசிஃபர் அவன் என்ன செய்கிறான், கிறிஸ்தவர்களை நம்ம எப்படி நம்ம கவிழ்க்கலாம், வஞ்சிக்கலாம், எப்படி அவங்கள வந்து நாம் தேவனை விட்டு பிரிக்கலாம், தவறு செய்ய வைக்கலாம், அக்கிரமம் செய்ய வைக்கணும், பாவம் செய்ய வைக்கணும், முடியலைன்னா மீறுதலாவது செய்ய வைக்கணும், அதுவும் முடியலன்னா அக்கிரமம் செய்ய வைக்கணும். இவ்விதமாக டிஸ்கஷன் ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு பிசாசு லேட்டாக உள்ளே வந்திருக்கு அந்த கான்ஃபரன்ஸ்குள்ளே.
இதெல்லாம் கேட்டுட்டு இருந்து கொஞ்ச நேரம் கேட்ட உடனே டக்குன்னு எந்திரிச்சு, தலைவரை நான் ஒரு காரியம் உங்கள்கிட்ட கேட்கணும், சொல்லுங்கள் அப்படின்னோடனே அந்த பிசாசு சொல்லிச்சான், எல்லாம் சரிதான், நாம் பல முயற்சிகள் எடுக்கிறோம், ஆனால் இந்த கிறிஸ்தவங்க திடீர்னு இயேசு அப்படின்னு ஒரு அந்த பெயரை சொல்லி தப்பிச்சிடுறாங்களே அப்படின்னு சொல்லி சொன்னபோது அங்கே தலைவனையே காணோம், அந்த தலைமை பிசாசை காணோம். என்னன்னு பார்த்தா இயேசுன்னு சொன்ன மாத்திரத்தில் அவன் டம்முன்னு கீழே விழுந்து கிடக்கான். அப்போது இயேசு என்கிற பெயருக்கு அவ்வளோ பெரிய வல்லமை இருக்கிறது, பிசாசுகள் நடுங்குகிறது. அப்போது அதை நம்ம கேஷுவலாக பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால் அது நம்முடைய மதியினம், அது நம்முடைய அறியாமை. என் ஜனங்கள் அறியாமையினால் தான் சங்காரமாகிற. கிறிஸ்டியன்ஸை பொறுத்த வரைக்கும் அறியாமையினால் சங்காரமாகிற கூட்டம் தான் பெருங்கூட்டமாக இருக்குது. ஆகவே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, கர்த்தருடைய நாமம், the greatness of the name Jesus, அதை பெருசாக நினைக்கிறோம். உண்மையிலேயே அது பெருசு தான், நாம் இன்னும் சரியாக நினைக்கலை. அவ்வளோ பாருங்கள், இயேசு கிறிஸ்துவோடு நேரடி தொடர்பில்லாத ஒருத்தன் இயேசுவின் நாமத்தை சொல்லி பிசாசுகளை விரட்டுறான், அவங்க அற்புதங்களை செய்கிறான்னு சொல்லி சீஷர்களே வந்து இயேசுவினிடத்தில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு அவன் அதை அந்த நாமத்தின் மகத்துவத்தை புரிஞ்சு ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் பாருங்க. இப்போ கிறிஸ்தவர்களுக்கு ஆண்டவருடைய வல்லமை குறித்து சரியாக தெரில, அது அந்த அந்த பெயரை குறித்து அந்த நாமத்தின் மகத்துவம் நமக்கு சரியாக தெரியவில்லை. ஆகவே அதை புரிந்து கொண்டோம்னா இந்த வசனத்தின்படி நீதிமான் அதுக்கு உள் ஓடிடுவான், அந்த நாமத்துக்குள்ளே ஓடுவான், அந்த பெயருக்குள்ளே ஓடி சுகமாக இருப்பான். இயேசுவின் நாமத்தை ஒரு ஸ்ட்ராங் டவர், ஒரு பலத்த துருகமாய் அவன் கற்பனை பண்ணுறான். இந்த நீதிமொழிகளை எழுதின தேவ மனுஷன் அந்த டவருக்குள்ளே ஓடுகிறது போல தான் இந்த இயேசு என்கிற நாமம் வந்து எப்படி இருக்குன்னா, அது மிகப்பெரிய பாதுகாப்பு, மிகப்பெரிய பாதுகாப்பு. The righteous will run into that ஆங்கிலத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். அப்போது முதல் காரியத்தை பார்த்துட்டோம்ல, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், அது அவ்வளோ கிரேட். ரெண்டாவது பாருங்கள், பலத்த துருகம் என்கிற அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்புகிறேன். அதுதான் நமக்கு பாதுகாப்பான ஒரு இடம். அந்த பாதுகாப்பான இடம், அவ்வளோ பாதுகாப்புக்குள்ளே நம்ம போயிடணும். மூன்றாவதாக நீதிமான் அதற்குள் ஓடி, இது ரொம்ப முக்கியம். எல்லாரும் அந்த ஸ்ட்ராங் டவர், பலத்த துருகத்துக்குள்ளே ஓட முடியாது, நீதிமான் தான் ஓட முடியும் அதுக்குள்ளே பாருங்கள். அதுக்கு என்ன காரணம்? சங்கீதம் 111:9 சொல்லியிருக்கு, அவருடைய நாமம் பரிசுத்தமும் பயங்கரமுமான. இந்த பரிசுத்தம் வந்துருச்சு பார்த்தீங்களா, அதனால பாவி அதற்குள்ளே ஓடி ஒளிய முடியாது, சன்மார்க்கன் அதுக்குள்ளே ஓடி ஒளிய முடியாது.
கிறிஸ்தவன் என்கிறதுனால மாத்திரம் அதுக்குள்ளே ஓடி ஒளிய முடியாது. நீதிமான் அவருடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டு பாவ மன்னிப்பெல்லாம் பெற்று அவரால் நீதிமானாக்கப்பட்ட ஒரு கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கூட்டம் நீதிமான்களின் கூட்டம். அவங்க தான் கர்த்தருடைய நாமத்துக்குள்ளே ஓட முடியும், சுகமாக இருப்பான். ஓடணும், ஓடிடணும். Don't waste the time, just அதுக்குள்ளே போயிடணும். அப்படி போகும் பொழுது தான் அங்கே சுகமாக இருக்கிற ஒரு அனுபவம் ஏற்படுது. எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் நல்ல யோசித்து பாருங்களேன். நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள், போராட்டங்கள், சில நேரங்களில் தற்பொழுதுள்ள சூழ்நிலையை பார்க்கும் பொழுது மரண பயமே வந்துடுது. ஐயோ, என் நம்பிக்கையற்ற ஒரு நிலைமை, என்னைக்கு இதெல்லாம் மாறப்போகுது, இதெல்லாம் மாறிடுமா, சகஜ நிலை திரும்பிடுமா, ஒரு விடுதலையான ஒரு உணர்வு வந்துருமா, எப்படி தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி குழப்பம், போராட்டம், பிரச்சனை இதெல்லாம் உலகத்தின் பிள்ளைகளுக்கு இருக்கலாம். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பாருங்களேன், இயேசு என்கிற நாமம் இருக்கிறது. கடைசியாக ஒன்று சொல்கிறேன், நம்முடைய ஜெபத்தில் பாருங்களேன், இயேசுவின் நாமத்தில் என்று சொல்லி அந்த நாமத்தை பயன்படுத்தினா தான் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய ஜெபத்தையே அங்கீகரிக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்கிறார். அப்போது அதனால தான் இயேசுவின் நாமத்தினால பிதாவாகிய தேவனுடைய சமூகத்துக்கு நம்ம அக்சஸ் பண்ணவே முடியாது. அப்படி நம்ம அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே போகணும்னாலே ஆசாரியன் பழைய ஏற்பாட்டில் வந்து ஒரு முறை தான் போக முடியும். அதுலேயும் சரியாக ஒப்புரவாகி பலி வெளியில் கரெக்டாக செலுத்தலைன்னு வைங்க, அவன் செத்து போயிடுவான். அவனை சங்கிலி இடுப்பில் இருக்கிற சங்கிலியை பிடிச்சி இழுத்து தான் அவனை வெளியே கொண்டு வர முடியும். மகா பரிசுத்தம் போக முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்துடைய மரணத்தின் பொழுது தேவனாகிய கர்த்தர் என்ன செஞ்சிட்டார்? தேவாலயத்தின் திரைச்சீலையை மேலிருந்து கீழே ரெண்டாக கிழிச்சிட்டாரு. அப்போ என்ன ஆகுது? பரிசுத்த ஸ்தலத்துக்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள இடைவெளி தடை நீக்கப்பட்டு எனி ஒன் can come, யார் வேணாலும் வரலாம். எப்படி அந்த குவாலிஃபிகேஷன் வந்துடுது அப்படின்னு சொன்னால், only because of the blood of Jesus Christ and the name of the Lord Jesus. இயேசு என்கிற நாமம், அந்த நாமத்தை சொல்லும் பொழுது உங்கள் ஜெபத்தை அப்போ தான் ஆண்டவர் செவி கொடுக்கிறார். தேவன் செவி கொடுத்து அற்புதங்களை செய்கிறார். நம்முடைய கிரேட்னஸ்னால கிடையாது, பலத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் அல்ல. இயேசு என்கிற அந்த நாமந்தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட். அதை பயன்படுத்துவதற்கு ஒரு அதிகாரத்தை தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதை நீங்கள் நன்றாக அதை நீங்கள் என்ன செய்யணும், மனதில் வைத்து கொள்ள வேண்டும். ஆகவே கர்த்தருடைய நாமம் பலத்த துர்கம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாக இருப்பான். இந்த வருகிற நாட்கள்லாம் புறம் நீங்கள் கர்த்தருடைய நாமம் என்கிற அந்த பலத்த துருகத்தை மனசில் வச்சுக்கோங்க. அவருடைய நாமம் நமக்கு இருக்கிறது. அது ஒன்று போதும். பேதுருவும் யோவானும் என்ன செஞ்சாங்க? அந்த தேவாலயத்தின் வாசலில் இருந்த முடவனை எதை வச்சு எழுப்பிட்டாங்க? அவங்க ஒன்று தான் சொன்னாங்க, பொண்ணு வெள்ளி என்னிடத்தில் இல்லை, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால எழுந்து நில்லு, நட, அவ்வளோதான். என்னிடத்தில் உள்ளதை நான் உங்களுக்கு தரேன். That is what I have. என்கிட்ட அதுதான் இருக்குது, அது போதும். It can do wonders. We can do wonders through that name. அன்பானவர்களே, இதை மனதில் நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டும். உங்களுக்காக ஜெபித்து ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த அருமையான நேரத்தில் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதி. உம்முடைய பலத்த துருகமாகி உம்முடைய நாமத்துக்குள்ளே ஓடி வர உதவி செய்யும். தடைகளெல்லாம் நீங்கட்டும். ஒரு புதிய வாழ்க்கையை தாரும், புதிய மாதத்தை தாரும், புதிய வருஷத்தை தாரும். நன்மையினால் முடிசூட்டும். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதித்து மகிழ்ச்சிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நான் ஜெபிக்கிறேன், நீங்களும் ஜெபிங்க. தேவன் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.